அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னை மகாலட்சுமியின் அருளோடு அம்மையப்பன் அருளாசிகளும் பரிபூரணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று நினைத்தது நினைத்தவாறு ஈடேறி அனைத்தும் பெற்று இனிதான வாழ்வு பெற எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரியட்டும். மணமக்களை வாழ்த்தும் விதமாக இப்பதிகத்தை நாம் பாடலாம். சிவாய நம. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணின் நல்லஃது ஊறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. மணமக்கள் இப்புவியில் இனிதான வாழ்வு, அனைத்து இன்பங்களையும் பெற்று இனிதான வாழ்வு அமைய இப்பதிகத்தை நாம் பாடலாம். அவர்களை வாழ்த்தும் விதமாக இப்பதிகம் அமைந்துள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.